அனைவருக்கும் வணக்கம். Subedar Major on Lieutenant S Sukumar, veteran, Corps of Signals, Secretary, Ex-Servicemen Welfare Association Aruppukottai, Secretary General, Tamil Nadu Ex-Services League. PCDA பர்ஸின் சரியற்ற காலதாமத நடவடிக்கைகள் பற்றி ஏற்கனவே சில வீடியோக்கள் வெளியிட்டிருந்தோம். PCDA பர்ஸின் தவறுகளை சுட்டிக்காட்டுவது என்பது அந்த தவறுகளை PCDA சரி செய்து முன்னாள் படைவீரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியர்களுக்கு சரியான ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என்பதற்காகவே. PCDA பர்ஸின் தவறுகள் என்பது தவறுக்கு மேல் தவறு, ஆனால் தண்டனை அனுபவிப்பது என்பது ஓய்வூதியதாரர்களே. இந்த வீடியோவை பொறுத்தவரை ஒரு குடும்ப ஓய்வூதியாளர் ஓய்வூதியம் பற்றித்தான். ஒரு முன்னாள் படைவீரர் காலமான பின்பு அந்த குடும்ப ஓய்வூதியாளருக்கு enhanced rate of family pension என்பது, உயர்த்தப்பட்ட குடும்ப ஓய்வூதியம் என்பது செப்டம்பர் 2024 வரை தான் கிடைக்க வேண்டும். ஆனால் PCDA purse தவறுதலாக கூடுதலாக 9 மாதங்கள், அதாவது ஜூன் 2025 வரை வழங்கிவிட்டு அதற்கான கூடுதலான வழங்கியதற்கு பிடித்தம் என்று 1 லட்சம் என்று அறிவித்துவிட்டு பிடித்தத்தையும் ஆரம்பித்து விட்டார்கள். ஆனால் அதே குடும்ப ஓய்வூதியாளருக்கு உயர்த்தப்பட்ட ஓய்வூதியத்திற்குரிய ORP 2, ORP 3க்கு 6 ஆண்டுகள் அந்த நிலுவைத் தொகை வழங்கியிருந்தால் உண்மையிலே இந்த பிடித்தம் என்பது இருந்திருக்காது. ஆகையால் தான் கூறுவது, PCDA பர்ஸின் தவறுகள் என்பது தவறுக்கு மேல் தவறு, தண்டனை அனுபவிப்பது என்பது ஓய்வூதியர்கள். இந்த வீடியோவில் என்னென்ன தவறுகள் என்பதை விரிவாக பார்ப்போம். Welcome Veterans Welfare Aruppukottai YouTube channel. PCDA purse சரியற்ற தாமதமான நடவடிக்கைகள் பிரச்சனைகளை சந்திக்கும் ஓய்வூதியதாரர்கள். உயர்த்தப்பட்ட குடும்ப ஓய்வூதிய ORP 2, ORP 3 நிலுவைத் தொகை வழங்குவதற்கு பதிலாக பிடித்தம். இதன் காரணமாக பல புகார்கள், முக்கியமாக சிபிஎன் கிராம். இது பற்றி தான் இந்த வீடியோ. முன்னாள் படைவீரர்கள் விழிப்புணர்வு மற்றும் நலனுக்காக VETERANS WELFARE ARUPPUKOTTAI YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்த்து பயன்பெறலாம். பென்ஷனர்ஸ் நாயக் பி பாண்டி முனியாண்டி 17 ஆண்டுகள் பணி முடித்து அவர் ஓய்வு பெற்றது வந்து 30 June 1999.
அவருடைய இறந்த தேதி என்பது 28 September 2017. ஆகையால் தான் அவர்களது மனைவி திருமதி சுப்புலட்சுமி அவர்களுக்கு உயர்த்தப்பட்ட குடும்ப ஓய்வூதியம் என்பது வழங்க வேண்டியது இருந்தது. ஆனால் எப்படி எனில், அவர் இறந்த நாளுக்கு மறுநாள் இருந்து 7 ஆண்டுகள், அதாவது 29 செப்டம்பர் 2017இலிருந்து 28 செப்டம்பர் 2024 அல்லது 67 ஆண்டுகள் அவருடைய வயது. ஏனெனில் அவர் வந்து 30 ஜூன் 1999இல் ஓய்வு பெற்றதுனால அவருக்கு 67 வயது. அதே நேரத்தில் 30 மே 98க்கு முன்னாடி ஓய்வு பெற்றிருந்தால் 65 வயது தான். இதில் விச்சவர் is earlier அப்படிங்கும்போது இங்கே 28 September 2024 சீக்கிரம் முடிகிறதுனால அந்த ஃபேமிலி பென்ஷனருக்கு enhanced rate of family pension உயர்த்தப்பட்ட குடும்ப ஓய்வூதியம் என்பது 28 செப்டம்பர் 2024 வரை தான். அவருக்கு இந்த உயர்த்தப்பட்ட ஓய்வூதியம் மற்றும் ஆர்டினரி ஃபேமிலி பென்ஷன் எப்படி கிடைக்கும் என்பது பற்றி தான் இது. செவன்த்து சிபிசி படி அந்த 29 செப்டம்பர் 2017இலிருந்து 30 ஜூன் 2019 வரைக்கும் 18,430 சிபிபிசி எப்படி கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி PCDA பர்ஸும் கொடுத்துருக்கு. ஆனால் 18,427 தான். ஆனால் ORP 2 1 July 2019 முதல் 30 ஜூன் 2024 வரை 20,107. தென் ORP 3 1 July 2024 முதல் அந்த enhanced rate of family pension date 28 September 2024 வரை 21,488. அதன் பின்பு ஆர்டினரி ஃபேமிலி பென்ஷன் என்பது அந்த கிடைத்த உயர்த்தப்பட்ட குடும்ப ஓய்வூதியத்தில் 60% 12,863 என்பதுதான் கிடைக்க வேண்டும். ஆனால் PCDA பர்ஸின் தவறுகள் என்னென்னா, அவங்க வந்து enhanced rate of family pension உயர்த்தப்பட்ட குடும்ப ஓய்வூதியம் என்பது 28 செப்டம்பர் 2024இல் முடிக்காமல் தொடர்ந்து 30 ஜூன் 2025 வரைக்கும் ஒரு 9 மாதங்கள் கூடுதலாக வழங்கிவிட்டார்கள் ஃபஸ்ட்டு. தென் வந்து அந்த 9 மாதங்கள் வழங்கியதற்கு அதற்கான ரிக்கவரி அமௌண்ட் கால்குலேட் பண்ணியிருக்கிறாங்க 1,02,318. அதுவும் சரியான கால்குலேஷன் என்பது கிடையாது. ஏன்னா enhanced rate of family pension அந்த 18,430 கணக்கில் எடுத்துக்கொண்டு ஆர்டினரி ஃபேமிலி பென்ஷன் என்பது செவன்த்து சிபிசிக்கே எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் அந்த 28 செப்டம்பர் 2024க்கு பிறகு அந்த குடும்ப ஓய்வூதியாளருக்கு ORP 3 applicable இருக்குது. அதன்படி பார்த்தா 12,863 தான். இதன்படி பார்த்தா அந்த ரிக்கவரி அமௌண்ட்ஸ் வந்து 77,756 தான். இப்போ வந்து if arrears calculated as per Corrigendum PPO number 1, அதாவது கரிஜான பிபிஓவும் இஷ்யூ பண்ணிட்டாங்க ஜூலையில் ORP 2 ORP 3 revision. அதன்படி அவங்க ORP 2 ORP 3னுடைய அரியர்ஸ் கால்குலேட் பண்ணியிருந்தால் 1,45,505. ஆனால் இந்த அமௌண்ட் அவர்களுக்கு கொடுத்திருந்தால் இந்த ரிக்கவரி பிடித்தம் போக அரியர்ஸ் தான் பேமெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும். எந்த விதமான ரிக்கவரி என்பதே இருந்திருக்காது.
நெக்ஸ்ட்டு அந்த without correct revision of ORP 2, ORP 3, அது as per corrigendum number 1, அந்த பேமெண்ட்டும் பண்ணாமல் அரியர்ஸும் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஆகஸ்ட் 2025லேருந்து ரிக்கவரி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. தென் வந்து ரிக்கவரி not stopped. அப்புறம் ஒரு கிரிவியன்ஸ் போட்டோம். ஏன்னு கேட்டாச்சுன்னா அவங்களுக்கு ORP 2, ORP 3 arrears என்பது கொடுக்கப்படலை. அதனால் அவங்களுக்கு ரிக்கவரி என்பது கிடையாது. அதனால் அந்த ரிக்கவரியை ஸ்டார்ட் பண்ணணும். இருந்த போதிலும் நவம்பர் 2025 வரைக்கும் அவங்க வந்து அந்த ரிக்கவரியை கண்டினியூவாக செய்துக்கிட்டு தான் இருந்தாங்க. அபவுட் 28,000க்கு மேலே ரிக்கவரி என்பது பிடித்தமானது. After CPN gram more arrears paid. அதுக்கப்புறம் சிபிஎன் கிராம் மற்றும் PCDA பர்ஸில் புகார் செய்ததுனால அரியர்ஸ் என்பது பேமெண்ட் ஆனது 1,53,000. அதுவும் அதிகம்தான். Not issuing of calculation sheet of recovery and also arrears of pension to check back the correctness. ஆனால் பிசிடிஏனுடைய பாலிசிப்படி எந்த ஒரு ரிக்கவரியாக இருந்தாலும் சரி, அரியர்ஸாக இருந்தாலும் சரி, நிலுவைத் தொகையாக இருந்தாலும் சரி, அந்த ஓய்வூதியருக்கு ரிக்கவரி தொகை அல்லது நிலுவைத் தொகை அமௌண்ட்டுக்குரிய கால்குலேஷன் ஷீட் என்பது வழங்க வேண்டும். ஆனால் PCDA வழங்குவது இல்லை. இதுதான் பென்ஷன் ஸ்லிப் ஜூன் 2025ல். இதில் என்ன தவறுனா, இதில் enhanced rate of family pension amount வந்து 18,430. ஆனால் இதை குறிப்பிட்டுள்ளது வந்து ordinary family pension at normal rate. ஆனால் இது வந்து உயர்த்தப்பட்ட குடும்ப ஓய்வூதியம் enhanced rate of family pension ஆகும். நெக்ஸ்ட்டு ஜூலையில் தான் அவங்க PPO corrigendum PPO number 24 July 2025க்கு issue பண்ணிட்டாங்க. இதில் ORP 2 revision, ORP 3 revision. ORP 2 என்பது 1 ஜூலை 2019லேருந்து 20,107. ORP 3 1 July 2024லேருந்து 21,488. இந்த தொகையானது 28 செப்டம்பர் 2024 வரை வழங்க வேண்டும் என்று இருக்குது. அதன் பின்பு 12,893. இதன்படி அவங்க கால்குலேட் செய்து அரியர்ஸ் பேமெண்ட் ஆகியிருந்தால் எந்த விதமான ரிக்கவரி இருந்திருக்காது. ஆனால் இதன்படி அவர்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை. இதை தவிர்த்துவிட்டு ரிக்கவரி என்பதை செய்து விட்டார்கள். மேற்படி தவறு. இது பென்ஷன் ஸ்லிப் ஜூலை 2025ல் எந்தவித நடவடிக்கையும் இல்லை. ஆனால் ORP 3 படி அந்த PPO படி ஆர்டினரி ஃபேமிலி பென்ஷன் என்பது பேமெண்ட் ஆயிடுச்சு. ஆனால் இந்த ஜூலையில் எந்த விதமான அரியர்ஸ் அண்ட் ரிக்கவரி பற்றி எந்த விதமான மென்ஷனிங் அந்த குறிப்பிடப்படவில்லை. நெக்ஸ்ட் ஆகஸ்ட் 2025 இந்த பிபிஓவில் தான் ரிக்கவரியை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ரிக்கவரி அமௌண்ட்டு கோட் பண்ணிட்டாங்க. மொத்தத்தில் 1,02,318, அதாவது ரெசிடியல் டிமாண்ட் ரிக்கவரின்னு. இதில் வந்து அந்த கால்குலேஷன் தவறு தான். ஏற்கனவே நான் முதல்ல சொன்னேன். அவங்களுடைய கால்குலேஷன் என்பது செவன்த் சிபிசினுடைய என்கரேஜ் ரேட் ஆஃப் ஃபேமிலி பென்ஷனுக்கும் கொடுத்துருந்தாங்க. ஆனால் செப்டம்பர் 24லேருந்து ORP 3னுடைய ஆல்ரெடி ஃபேமிலி பென்ஷன் அந்த அமௌண்ட் வச்சு பண்ணியிருந்தாச்சுன்னா அவங்களுக்கு அந்த ரிக்கவரி என்பது 77,756 தான். ஆனால் இவர்கள் குறிப்பிட்டிருந்தது 1,02,318. இதற்கு கால்குலேஷன் ஷீட் என்பது கிடைக்கவில்லை. இதனால தான் ஒரு பர்ஸில் ஒரு கிரிவியன்ஸ் போட்டோம். 11 செப்டம்பர் 2025க்கு ORP 2, ORP 3 arrears கொடுக்கப்பட வேண்டும், அந்த ரிக்கவரி என்பதை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்பது தான். அத்துடன் இவருடைய அக்கௌண்ட் வந்து இந்த குடும்ப ஓய்வூதியருடைய பென்ஷன் அக்கௌண்ட் என்பது செப்டம்பர் 2023க்கு தான் அங்கே மைக்ரேட் ஆகிருக்கு. அதனால் அது வரைக்கும் அந்த 1 ஜூலை 2019லிருந்து அந்த மாற்றமாகும் வரைக்கும் 30 செப்டம்பர் 2023 வரைக்கும் கொடுக்க வேண்டிய அந்த நிலுவைத் தொகை ORP 2 ORP 3க்கு நான் பேமெண்ட் சர்டிஃபிகேட் கால்குலேஷன் கேட்டு ஒரு லெட்டர் அனுப்பியிருந்தோம். இதன்படி கனரா பேங்கனுடைய உடனடி நடவடிக்கை 15 செப்டம்பர் 2025க்கு அந்த அரியர்ஸ் கால்குலேஷன் செய்து 1,09,311 ரூபாய்க்கு PCDA பர்ஸுக்கு அனுப்பிட்டாங்க. இதன் காரணமாக சிபிஎன் கிராம், ஏன்னா சிபிபிசி அந்த கால்குலேஷன் ஷீட்டு கொடுத்ததுனால அந்த கால்குலேஷன் ஷீட் அதை அப்லோடு பண்ணி பிசிடியிலிருந்து கிடைக்க வேண்டிய நிலுவைத் தொகை ORP 2 ORP 3 மற்றும் சிபிபிசியிலிருந்து கிடைக்க வேண்டியதுக்கு உடனடியாக அந்த அரியர்ஸ் பே பண்ண வேண்டியதுதான் ஒரு கம்ப்ளைண்ட். ஆனால் பென்ஷன் ரிகவரி என்னாச்சு? இவ்வளவு கிரிவியன்ஸ் போட்டும் செப்டம்பரில் 6,662, ஆகஸ்டில் ஏற்கனவே 6,662, செப்டம்பரில் 6,662, அக்டோபரில் 7,948, நவம்பரில் 6,790, மொத்தம் 28,062. ஏன் இந்த அமௌண்ட்டு வந்து வேரியேஷன் ஆகுதுன்னா, அந்த மாத்தியில் பென்ஷன் கிரெடிட் ஆகிறப்ப அதில் 3ல் 1 பங்கு தான் அவங்க ரிக்கவரி செய்ய முடியும். அதன்படி தான் அவங்க அந்த ரிக்கவரி என்பதை செஞ்சுருக்கிறாங்க. ஆனால் இந்த ரிக்கவரி என்பது தவறு. அரியர்ஸ் ORP 2 ORP 3 கொடுத்துருந்தார். டிசம்பர் 25ல் அதுக்கப்புறம் ஸ்டாப் ஆயிடுச்சு, நோ ரிக்கவரி. இந்த கம்ப்ளைண்ட் போட்டதுனால டிசம்பர் 2025ல் 1,53,895 ரூபா அவங்களுக்கு வந்து அமௌண்ட்டு அவங்க அக்கௌண்ட்டில் 9 ஜனவரி 2026க்கு கிரெடிட் ஆயிடுச்சு இந்த அமௌண்ட். இதுதான் calculation sheet arrears due from purse October 23 to September 28 September. இது வந்து PCDA purse, ஏன்னா மைக்ரேட் செப்டம்பரில் ஆனதுனால PCDA purse கொடுக்க வேண்டியது. அதாவது October to December 23 ORP 2 பிரகாரம் 20,107 படி அந்த 3 மாதத்தைக்கு 7,345, ஜனவரி டு ஜூன் 6 மாதத்தைக்கு 15,090. ஆக மொத்தம் அந்த PCDA பர்சன்ட் கிடைக்கக்கூடிய நிலுவைத் தொகை என்பது 36,194. சிபிபிசியிலிருந்து அந்த கிடைத்த சான்றிதழ் படி கால்குலேஷன் ஷீட் படி 1,09,391. ஆக மொத்தம் 1,45,505 கிடைக்க வேண்டிய நிலுவைத் தொகை என்பது. ஆனால் பிடித்தம் என்பது 9 மாதத்திற்கு PCDA purse தவறுதலாக Enhanced rate of family pension என்பதை வழங்கிவிட்டார்கள். அதன்படி சரியான முறையில் கால்குலேஷன் செய்தால் 77,756 தான். ஆனால் அவர்கள் வந்து ஆகஸ்ட்லேருந்து நவம்பர் வரைக்கும் ஒரு அமௌண்ட்டை பிடிச்சிட்டாங்க. அது வந்து 28,062. இது போக மிச்சம் பிடித்தம் செய்ய வேண்டியது வந்து 49,694. ஆக மொத்தம் இந்த 1,45,505இலிருந்து இந்த 49,694 ரிக்கவரி ஆயிடுச்சுன்னா கிடைக்க வேண்டிய தொகை என்பது அரியர்ஸ் என்பது 95,811 தான். ஆனால் அவர்கள் பேமெண்ட் செய்துள்ளது என்பது 1,53,895, கூடுதலாக 58,084. எந்த விதத்தில் இந்த அரியர்ஸ் வந்து வழங்கப்பட்டது என்பது தெரியவில்லை. கால்குலேஷன் ஷீட் என்பது ரிக்கவரிக்கும் இல்லை, அதே நேரத்தில் அரியர்ஸ் அமௌண்ட்டுக்கும் இல்லை. இரண்டுக்கும் இருந்திருந்தால் உண்மை நிலவரம் என்பது தெரிந்திருக்கும். ஆகையால் தான் மீண்டும் PCDA பர்ஸில் 14 ஜனவரி 2026இல் ஒரு கிரீவியன்ஸ். ஏன்னா இந்த நிலுவைத் தொகை வழங்கியுள்ளார்கள். இந்த நிலுவைத் தொகை என்பது கூடுதலாக உள்ளது. அதற்கான கால்குலேஷன் ஷீட் என்பது கிடைக்க வேண்டும். கிடைத்தால் அதை சரிபார்த்து அதற்கு மேற்படி என்ன விவரம் என்று தெரிவிக்கப்படும் என்பது தான். இதுதான் இந்த ஒட்டுமொத்த இந்த குடும்ப ஓய்வூதியருக்கு ஏற்பட்ட ப்ராப்ளம், பிரச்சனைகள். PCDA purse improper and delay action leads to problem for pensioner, then compelling for CP Ingram to resolve problems. PCDA சரியற்ற முறையற்ற அந்த காலதாமத நடவடிக்கைகள் காரணமாக தான் இந்த ஃபேமிலி பென்ஷனராக இருந்தாலும் சரி, முன்னாள் படைவீரராக இருந்தாலும் சரி, பல ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ண வேண்டிய நிலைமையில் ஏற்படுது. இதை பற்றி ஏற்கனவே வீடியோக்கள் பல போட்டிருக்கிறோம். அதன் பின்பு சிபிஎன் கிராமில் கம்ப்ளைண்ட்டுக்கு மேலே கம்ப்ளைண்ட் போட்டு தான் அந்த ப்ராப்ளத்தை ரிசால்வ் செய்யக்கூடிய நிலைமை என்பது ஏற்பட்டுள்ளது. அதன்படி தான் இந்த ஃபேமிலி பென்ஷனருக்கும் அந்த தவறுதலாக பிடித்தம் செய்த ரிக்கவரியை நிறுத்தி கிடைக்க வேண்டிய நிலுவைத் தொகை என்பது வாங்கி கொடுக்கப்பட்டுள்ளது. இருந்தாலும் அந்த நிலுவைத் தொகை என்பது அதிகமாக தெரிகிறது. அதற்கான நடவடிக்கையும் எடுக்கப்பட்டுள்ளது. இதுவரை இதுதான் முக்கியமான ஒரு வீடியோ. ஏன்னா PCDA பஸ் அவர்கள் செய்யும் தவறுகளை சுட்டிக்காட்டுவது என்பது அவர்கள் செய்யும் தவறுகளை திருத்தி சரியான ஓய்வூதியம், குடும்ப ஓய்வூதியம் முன்னாள் படைவீரர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு வழங்க வேண்டும் என்பதற்காகவே. இதுவரை இந்த வீடியோ கேட்ட அனைத்து முன்னாள் படைவீரர்கள் மற்றும் அவரை சார்ந்தவர்களுக்கும் மிக்க நன்றி. வணக்கம். ஜெயஹிந்த்.